சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன ஒரு வாக்குத்தத்தத்தை தான் இன்னைக்கு உங்களை பார்த்து பர்சனலா ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். ஆபிரகாம் இதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கும் பொழுது ஒரு விக்கிரகத்தை வணங்குகிறவராக தான், விக்கிரகங்களை சேவிக்கிற ஒரு குடும்பத்துல தான் ஆபிரகாம் காணப்பட்டார். ஆனா ஏன் இந்த ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் ஆசீர்வாதமாய் மாறினதை, அதாவது ஒரு தேசத்துக்கே ஆசீர்வாதமா மாறினதை நம்மளால பார்க்க முடியும். அவர் ஏன் இப்படி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபராக தேவனால் ஆசீர்வாதமாக எடுத்து அநேகருக்கு எடுத்து பயன்படுத்தப்படுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, மூன்று காரியங்கள் ஆபிரகாமுடைய லைஃப்ல காணப்பட்டது. முதலாவதாக, ஆண்டவர் அவரை அழைத்த போது அந்த அழைப்புக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆமென். முதலாவதாக அந்த அழைப்புக்கு ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படிந்தார் என்று நாம் சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக, ஒரே பேரான குமாரனை ஆண்டவருக்கு அவர் அர்ப்பணிக்க சொல்லும் பொழுது அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய ஒரே பேரான குமாரனையே ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்க அவர் என்ன செய்தார்? ஒரு தீர்மானம் எடுத்தார். அப்ப ஆபிரகாமுடைய லைஃப்ல என்ன காணப்பட்டது? அவர் இவ்வளோ ஆசீர்வாதமா தேவனால் மாற்றப்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவதாக கர்த்தரை அவர் நேசித்தார். நேசித்தது நிமித்தமாக அவரை விசுவாசித்தார். விசுவாசித்தது நிமித்தமாக அவருக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்தவர் என்ன செய்தார்னா, தேவனுக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கவும் தன்னுடைய ஒரே பேரான குமாரனையும் ஒப்பு கொடுக்கவும் அவர் என்ன செய்தார்? ஆயத்தமாயிருந்தார். இதனாலதான் ஆபிரகாம் இன்னைக்கு ஒரு தேசத்துக்கே என்னவா இருக்கிறார்? ஒரு தகப்பனாக இருக்கிறார். இஸ்ரவேல் தேசத்துக்கே ஒரு ஆசீர்வாதமாக இன்றைக்கு மாறி இருக்கிறார். இன்றைக்கு நமக்கும் ஒரு விசுவாசத்தின் தகப்பனாக இன்றைக்கும் நம் மத்தியில் என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்? பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக நீங்களும் நானும் மாறணும் அப்படின்னா கர்த்தர் இன்றைக்கு உங்ககிட்ட என்கிட்டையும் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு காரியம்தான். நாம் கர்த்தரை முதலாவதாக நேசிக்க வேண்டும். நேசிக்கும் போது அவரை நம்ம அதிகமா என்ன செய்ய ஆரம்பிப்போம்? விசுவாசிக்க ஆரம்பிப்போம். நம்ம யாரை அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்புவோம் தானே. அதுக்கப்புறமா அவங்க சொல்ற எல்லாத்துக்கும் கீழ்ப்படிவோம் தானே. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவதாக கர்த்தரை நீங்க நேசிக்கணும். நேசிக்காத நிமித்தமாக அவரை அதிகமாய் விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் சொல்லுகிற காரியத்துக்கு எப்படி ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்து கீழ்ப்படிந்தாரோ அதே போல அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை உங்ககிட்டயும் என்கிட்டையும் தேவன் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா, அவர் அதுக்கு கீழ்ப்படிந்தார். விசுவாசித்தது மாத்திரமல்ல, தேவன் சொன்னவற்றிற்கு கீழ்ப்படிந்ததை நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த தன்னுடைய ஒரே பேரான குமாரன் ஈசாக்கு என்ன செய்தார்? தியாகம் பண்ணுவதற்கும் அவர் என்ன செய்தார்? தயாராக இருந்தார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை சுயநலம் நிறைந்த வாழ்க்கையாக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அது ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்துல விரும்புகிறார். இப்படி ஒரு வாழ்க்கை நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வாழுவீங்கன்னா முதலாவதாக ஆண்டவரை நேசிக்கணும், அடுத்ததாக அவரை விசுவாசிக்கணும், அடுத்ததாக அவர் சொல்லுகிறவற்றிற்கு கீழ்ப்படிய வேண்டும், அடுத்ததாக ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை மாறுமானால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். நீங்க ஒரு ஆள் உங்க குடும்பத்துல நீங்க அப்படி இருந்தா கூட, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா கூட, எப்படி ஒரு ஆபிரகாமை தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதமாக எடுத்து தேவன் பயன்படுத்தி வருகிறாரோ, அதே போல உங்க ஒரு ஆளை கொண்டு கர்த்தர் இவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக உங்களை மாற்றி அநேகர் உங்களுக்குள்ளாக இருந்து உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஒரு பெரிய ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற போறீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொன்ன அந்த காரியங்களுக்கு மாத்திரம் நாம் கீழ்ப்படிந்து நடப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து நீர் எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. உமக்கு ஆண்டவரே, உம்மை நேசித்து உம்மை விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை உமக்காக வாழ தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை எங்களை கொண்டு செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.